ஒரு பிரச்சனைய சுலபமா முடிக்க தான் பார்க்கணுமே தவிர, அந்த இடத்துல பொறுமையா இருந்து முடிக்க தான் பார்க்கணுமே தவிர அந்த பிரச்சனைய பெருசாக்க கூடாது. தலைமைத்துவத்துல இருக்கிறவங்களே சண்டை போட இறங்கிட்டாங்கன்னா அவனுக்கு கீழே லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. அப்ப அவங்க எல்லாம் எப்படி நாளைக்கு அவனை மதிப்பாங்க இல்லையா? அப்போ மோசே தன்னுடைய தலைமைத்துவத்தை உணர்ந்தவனாய் அந்த இடத்துல தன்னுடைய அதிகாரத்தை தன் சொந்த பிரச்சனைக்காக பயன்படுத்தாமல் பொறுமையோட காத்திருக்கிறான், தேவனுக்காக காத்திருக்கிறான். அதுதான் சாந்த குணம் என்று கர்த்தர் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறார் இல்லையா? மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாய் இருந்தான். அவன் எதுவுமே பேசாம அமைதியா இருந்தபடியினால கர்த்தர் அதை கேட்டார். எதை கேட்டார்? மோசேக்கு விரோதமாக அவர்கள் பேசின அந்த வார்த்தையை கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டு பேசினதில்லையோ அப்படின்னு அவங்க சொன்னாங்க பத்தியா? அந்த வார்த்தை.